ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தின் எல்லையில் சித்தர் என்று அழைக்கப்படும் ஒரு முதிய தியான குரு வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு குருகுலம் உள்ளது. அதில் ஏராளமான மாணவர்கள் கல்வி பயின்று வந்தனர். ஒரு நாள் சித்தர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்பொழுது ஒரு இளம் மாணவனுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அதை சித்தரிடம் வந்து கேட்டான்.
குருவே, மனிதர்கள் ஏன் அடிக்கடி மகிழ்ச்சியை தொலைத்து துக்கத்திலேயே மூழ்கிவிடுகிறார்கள்?
என்று கேட்டான். அப்பொழுது சித்தர் புன்னகைத்து மாணவனை அழைத்துக் கொண்டு ஒரு சிறிய ஏரிக்குச் சென்றார். ஏரியின் நீர் மிகவும் தெளிந்திருந்தது. கீழே கிடந்த கூழாங்கற்கள் கூட துல்லியமாக தெரிந்தன.
நீரின் அடிப்பகுதியில் உள்ள அந்த கூழாங்கற்கள்தான் நம்முடைய உண்மையான ஆனந்தம். அவை எப்போதும் அங்கேயேதான் இருக்கின்றன.
என்று கூறி ஒரு சிறிய கல்லை மாணவனிடம் கொடுத்து,
நீ உன் கையில் இருக்கும் இந்த சிறிய கல்லை எடுத்து தண்ணீரில் வேகமாக வீசு.
என்றார் சித்தர். அதைக் கேட்ட மாணவன் குழப்பத்துடன் கையிலிருந்த கல்லை எடுத்து ஏரியில் வீசினான். கல் விழுந்தவுடன் தெளிந்த நீர் கலைந்து பெரிய அலைகளும் கலங்கல்களும் உண்டாயின. நீரின் அடியிலிருந்த கூழாங்கற்களும் திடீரென்று மறைந்தன. ஏரி முழுக்க கலங்கி அசுத்தமாகத் தோன்றியது. அப்போது சித்தர் மாணவனைப் பார்த்து,
இப்போது சொல், உண்மையான ஆனந்தம் எங்கே சென்றது? அது மறைந்து விட்டதா?
இல்லை குருவே, அது அங்கேயேதான் இருக்கிறது. ஆனால் நாம் கல்லை வீசியதால் ஏற்பட்ட இந்த அலைகளும் கலங்கல்களும் ஒரு திரை போல அதை மறைத்து விட்டன. அதனால் இப்போது நம்மால் அந்த கூழாங்கற்களை பார்க்க முடியவில்லை.
என்றான். அதைக் கேட்ட சித்தர் சிரித்துக்கொண்டே,
இதுதான் மனிதர்களின் நிலை. உன் உண்மையான ஆனந்தமும் அமைதியும் அன்பும் உன் இதயத்தின் அடிப்பகுதியில் உள்ள அந்த கூழாங்கற்களைப் போல எப்பொழுதும் உனக்குள்ளேயே இருக்கின்றன. ஆனால் உனக்கு வெளியே நடக்கும் ஒவ்வொரு சிறு விஷயத்தையும், யாரோ உன்னை கோபப்படுத்தியது, ஏதோ ஒரு தோல்வி, ஒரு ஆசை நிறைவேறாதது, எல்லாவற்றையும் நீ ஒரு சிறு கல் போல எடுத்து உன் மனதின் ஏரியில் வீசுகிறாய். அந்த சிறிய கற்கள்தான் கோபம், பேராசை, பயம், கவலை போன்ற உணர்ச்சிகளின் வடிவத்தில் அலைகளையும் கலங்களையும் உருவாக்குகின்றன. இந்த உணர்ச்சிகளின் திரை, அதாவது அறியாமையின் திரை, உன் மனதை திரையிடுவதால் உனக்குள்ளேயே இருக்கும் நிரந்தரமான ஆனந்தத்தை காண முடியாமல் தவிக்கிறாய். நீர்க்கலங்கள் அடங்கும்போது நீ மீண்டும் அதை பார்க்கிறாய். அதுபோல நீ அந்த கற்களை வீசுவதை நிறுத்தி உனது மனதை அமைதியாக வைத்திருக்க கற்றுக்கொண்டால் உனக்குள்ளேயே இருக்கும் உண்மையான மகிழ்ச்சி எப்பொழுதும் உனக்கு தெளிவாக காணப்படும்.
நீதி. உண்மையான ஆனந்தம் வெளியுலகில் தேடப்பட வேண்டியதில்லை. அது எப்போதும் உனக்குள்ளேயே இருக்கிறது. கோபம், கவலை போன்ற உணர்ச்சிகளை தூண்டும் கற்களை உன் மனதின் ஏரியில் வீசாமல் அமைதி காக்கப் பழகு. ஏனெனில் உன் மனதின் அமைதியே உன் உண்மையான மகிழ்ச்சியை தெளிவாகக் காண உதவும் கண்ணாடி.